வணக்கம். முதுகலை தமிழாசிரியர்களுக்கான பதிவு இது. ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறோங்க. அது புதிய பாடத்திட்டத்தின்படி மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ், விடை குறிப்புகள் அனைத்தும் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்களுக்கான பதிவு இது. உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இதோ இந்த பதிவு உங்களுக்காக, தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற தலைப்பில். அதற்கு முன்பாக உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக்ஸ் கொடுங்க. டீச்சர்ஸ் டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்குதுங்க. ஐந்து அலகுகள் நம்ம முடிச்சிட்டோம். திருப்பி ஒரு ஷெட்யூல் போட்டிருக்கோம். நம்ம ஆறாவது அலகுலேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஐந்து அலகுகளுமே உங்களுக்கு வினாவிடை குறிப்புகளாக பிடிஎஃப் வடிவில் வேண்டுமென்றால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருப்போம். உங்களுடைய வெற்றி பயணத்தில் கண்டிப்பாக எங்களுடைய வினா விடை குறிப்புகள் பயனுள்ளதாக இருக்கும். தேர்விற்கு வரக்கூடிய வகையில் தேர்வு நோக்கில் தான் நம்ம எடுத்துருக்குறோங்க. இன்றைக்கான பதிவு பாருங்கள். தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். காளமேக புலவர். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புலவர் பெருமக்கள் யாருங்க அப்படின்னா, காளமேக புலவர், ஔவையார், கம்பர், ராமச்சந்திர கவிராயர், பலபட்டடை சொக்கநாத புலவர். இந்த புலவர்களினுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் வாழ்ந்த நூற்றாண்டுகள், அவர்கள் எங்கெல்லாம் சென்று பரிசில் பெற்றார்கள், எந்த மன்னர்களிடத்தில் சென்று பரிசில் பெற்றார்கள், பாடல்கள் அவர்கள் இயற்றிய அந்த பாடல்களில் இருக்கக்கூடிய கருத்துகள் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம உங்கள் முன் நம்ம வினாவிடை குறிப்புகளாக கொடுக்குறோங்க. முதல் கேள்வி, அதற்கு முன்பாக ஒரு சின்ன விளக்கம். தனிப்பாடல் திரட்டு தமிழ் இலக்கிய வரலாற்றில் நம்ம பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு தான் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இது வந்து தனிப்பாடல் திரட்டு எப்படி வெளிக்கொணரப்பட்டது அப்படின்னா, ராமநாதபுரம் மன்னராக இருந்த பொன்னுசாமி தேவர் தான் வந்து அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க தில்லையூர் சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் தேடி சென்று தொகுத்த பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற அளவில் வெளியிட்டாங்க. இந்த தனிப்பாடல் திரட்டில் பெரும்பாலும் பாடல்கள் வந்து புலவர்கள் எப்படி இயற்றியிருக்கிறார்கள் அப்படின்னா, தங்கள் சொந்த அனுபவங்களை பற்றி தான் பாடியிருக்காங்க. அவர்கள் பரிசில் பா பா பாடல் பாடி பரிசில் செல்ல போகும் பொழுது அங்கே நேர்பட்ட அங்கே நேர்ந்த துன்பங்கள், மக அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துன்பங்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அவர்கள் மகிழ்வான தருணங்கள், யாரெல்லாம் மகிழ்ச்சியோடு அரசர் பெருமக்கள் வந்து அவர்களுக்கு பரிசில் வழங்கினார்கள், அவர்களை புகழ்ந்தும் பரிசில் வழங்காத அரசர் பெருமக்களை இகழ்ந்தும் தங்களுடைய பாடல்களில் வந்து கருத்தாக வைத்திருக்கிறார்கள். அப்போ வறுமை, துன்பம், வள்ளல்களை புகழ்ந்துரைத்தல், ஆதரிக்காத வள்ளல்கள் மீது கோபம் கொண்டு தங்களுடைய அனுபவங்களை பாடல்களாக பாடுதல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு பாடல்களாக தொகுத்து வச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்த தனிப்பாடல் திரட்டில் பார்த்தீங்கன்னா தங்களோட புலவர்கள் வந்து தங்களுடைய கவித்திறனை வெளிப்படுத்தும் வண்ணம் வேறொரு புலவரை எதிர்த்து போட்டியிட்டு பாடிய பாடல்கள் வினாவுக்கு விடையாகவும் சிலேடை வடிவமாகவும் விடுகதை பாடல்களாகவும் பெரும்பாலும் வந்து தனிப்பாடல் திரட்டில் பார்த்தீங்கன்னா ஔவையார்லேருந்து, கம்பர்லேருந்து, ராமச்சந்திர கவிராயர்லேருந்து, பலபட்டடை சொக்கநாத புலவர்லேருந்து வேடிக்கை, நகைச்சுவை, அறிவு, அவங்களுடைய அறிவு நுட்பம், சமயோகித புத்தி, இதெல்லாமே வந்து செய்திகளை அப்படியே தங்களுடைய பாடல்களில் வச்சுருப்பாங்க. அதில் காளமேக புலவர் மிகவும் சிறப்பு வாய்ந்த புலவர், ஔவையார் அதற்கு மீறிய சிறப்பு வாய்ந்த புலவர், கம்பர் சொல்லவே வேண்டாம், கம்பராமாயணத்தை இயற்றியவர், பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் காளமேக புலவர். இவர் வந்து வைணவ சமயத்தில் இருந்தவர், சைவ சமயத்துக்கு மாறினார் மோகனாங்கி அப்படிங்கிற ஒரு தாதியால். இயற்பெயர் வரதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான குறிப்புகளெல்லாம் நீங்கள் படிச்சே தான் ஆகணும். அதே மாதிரி நகைச்சுவை தோன்ற கவி பாடுவதில் வல்லவராக திகழ்ந்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் இயற்றிய நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் அவர் இயற்றியிருக்காரு. இந்த மாதிரி குறிப்புகள்லாம் நீங்கள் படிக்கணும். விழுப்புரம் அருகில் உள்ள எண்ணாயிரம் இவர் பிறந்த ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சங்க இலக்கிய அகத்திணை பாடல்களில் வந்து கொலா பெறா அப்படிங்கிற நெறியை பின்பற்றித்தான் வந்து இந்த தனிப்பாடல் திரட்டு பாடப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ முதல் கேள்வி உங்களுக்கு பாருங்கள், நம்ம கேள்விக்கு போகலாம். இதே மாதிரி தான் காளமேக புலவரினுடைய வாழ்க்கை வரலாற்றை நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி ஔவையாரிலிருந்து ராமச்சந்திர கவிராயரின் வாழ்க்கை வரலாறு, பலபட்டடை சொக்கலா சொக்கநாத புலவர் வாழ்க்கை வரலாறு, இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், முதல் கேள்வி. கால் நொந்தேன் நொந்தேன் கடுகி வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதென்று கூனல் கருந்தேனுக்கு அங்காந்த காவிரி சூழ் நாடா இருந்தேனுக்கு எங்கே இடம். நான் இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்தேன் நான் சோழமன்னா, காவிரி ஆறு பாய்ந்து வளப்படுத்தும் உன்னுடைய நாட்டில் சங்கானது மிகுதியான தேனை பருவதற்காக தன் வாயை திறந்து மேல் நோக்கியபடி இருக்கின்ற வளமுடைய காவிரி வள நாட்டை காவிரி வள ஆறு சூழப்பெற்ற நாட்டிற்கு உரியவனே. கூணல்னா சங்குன்னு அர்த்தம், நத்தை வாழும் சங்கு நத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டில் புலவரான எனக்கு மட்டும் ஏன் என்னை நிற்க வைக்கிற, புலவரான எனக்கு மட்டும் இந்த நாட்டில் இந்த அரண்மனையில் அமர இடம் கொடுக்க மாட்டையா, ரொம்ப தூரம் நான் நடந்து வந்திருக்கேன், ரொம்ப நொந்து போய் காலெல்லாம் வழி எடுத்து வந்திருக்கேன், உன்னை காண வேண்டும் என்ற ஆவலோடு அப்படின்னு கேட்ட புலவர் வந்து ஔவையார். அப்போது எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு பாருங்கள். கால் நொந்தேன் நொந்தேன் கடுகி வள வழி நடந்தேன் யான் வந்த தூரம் எளிதென்று என்று சோழ மன்னனிடம் அமர இடம் கேட்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இந்த மாதிரியான வினாக்கள் தான் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க pg trb கொஸ்டினில். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் நீங்கள் தெளிவாக கேள்வி பதிலெல்லாம் படித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடை நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையில் கொடையும் பிறவி குணம்னு சொல்கிறாரு. பிறவியிலேயே வந்து திருவுடையவரை போற்றி அழகிய வெண்பா வடிவில் அமைத்து பாடியவர் யார்? பிறவியிலேயே செல்வ வளம் படைத்தவர் அப்படின்னு சொல்லலாம். வெண்பா வடிவில் அமைத்து பாடியவர் வந்து ஔவையார். இதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து ராமச்சந்திர கவிராயர் பாருங்க பாடியிருக்காரு. மக்கள் மதிப்பினை பெற்ற நகைச்சுவை தழுவிய இனிய எளிய பாடல் பாடுவதில் வல்லவராக திகழ்ந்தவர். இது ஏன் இந்த விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ராமச்சந்திர கவிராயர் எல்லீசரால் பெரிதும் பாராட்டப்பட்டவர். ஆங்கில துறை எல்லீசரால் பெரிதும் பாராட்டப்பட்டவர். துன்பங்கள் அலைபோல் அடுக்கடுக்காக வரும். மனித வாழ்க்கையில் துன்பம் சகஜம். அது அலைபோல் அடுக்கடுக்காக வரும் பொழுது எப்படியெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா வினாவிடை குறிப்புகளாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஆ ஈன மழை பொழிய, ஆ கன்று ஈன இல்லம் வீழ அகத்து அடியால் மெய் நோவை. இது ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் பழக்கப்பட்ட பாடல். இதெல்லாம் நம்ம தமிழாசிரியர்கள் இதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடிமை சாவ மா வீரம் போகுதென்று விதை கொண்டு ஓட வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள, சாவு ஓலை கொண்டு ஒருவன் எதிரே செல்ல, துள்ள ஒன்னா விருந்து வர சர்ப்பம் தீண்ட, கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்களோ தட்சணைகள் கொடுவென்றாரோ. இப்படியெல்லாம் துன்பங்கள் அலைபோல் அடுக்கடுக்காக வரும். இதுதான் மெய் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறத அழகாக தன் பாடல் வழியாக சொன்னவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயருங்க. அடுத்து பாருங்க, தமிழுக்கு கதியாவார் இருவர், ககரத்தை கம்பராகவும் திகரத்தை திருவள்ளுவராகவும் கொள்ளுக என்று எழுதியவர் யாருன்னா திருமணம் செல்வ கேசவராய முதலியார் அவர்கள். திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் பெருபவை பெருமைப்பட சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கொஷின் கேட்டாங்க, தமிழுக்கு கதி என்று சொன்பவர் யார், சொன்னவர் யாருன்னு கொஷினே வந்துருச்சு. அடுத்து பாருங்க, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கம்பன் என்றொரு மானிடன் வாழ்ந்ததும் என்று கூறியதோடு அமையாது, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமியில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று பாடியவர். இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சாதாரண கொஷின் தான். ஆனால் நம்ம பிஜிடிஆர்பியில் இந்த மாதிரி கொஷின் கேட்கும் பொழுது நம்ம ஏதோ கன்ஃபியூஸில் குழப்பத்தில் விட்டுட்டு வந்துடுறோம். அதனால தான் போன முறை வந்து பிஜிடிஆர்பியில் நிறைய நம்ம ஆசிரியர் பெருமக்கள் யதார்த்தமாக மதிப்பெண்களை இழந்து விட்டார்கள். அதை இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த யதார்த்தமான கேள்விகளை உங்கள் முன்வைக்கிறோம். சரிங்களா? பாரதியார். தமிழகத்தின் வேளாண்மை அறிவியல் வரலாற்றையும் செயல்முறைகளையும் தொகுத்து காட்டும் காலப்பெட்டகமாக விளங்கும் இலக்கியம் பல்லுதான். பல்லுதான் பள்ளத்தில் இறங்கி உழ உழுதவர்கள் உழவர்கள் பள்ளர்கள் அப்படிங்கிறதா மருத நிலம் சார்ந்த பகுதி பல்லு. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிற்றிலக்கிய அகராதி சுட்டும் விடுகதை இலக்கியம் எது அப்படின்னா இது ரொம்ப வித்தியாசமான கேள்வி. சிற்றிலக்கிய அகராதி சுட்டும் விடுகதை இலக்கியம் எதுனா வைத்தமாநிதி பெருமாள் விடுகதை தான் வந்து சிற்றிலக்கியம் சுட்டும் அகலா விடுகதை இலக்கியம். திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிதர். தா இதுங்க பாருங்க, ரொம்ப வித்தியாசமான கேள்வி. இந்த பத்தாவது கேள்வி பாருங்க, நல்லா தெளிவாக கேளுங்க டீச்சர்ஸ். நம்ம காளமேக புலவர் பாடியிருக்காருங்க.
அதாவது தகர வர்க்க செய்யுள்ள ரொம்ப திறமையான புலவர் இவர் இல்லைங்களா. தகர வர்க்க செய்யல தா என்று தொடங்கும் எழுத்துல வந்து நீங்கள் கவிதை வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க காளமேகம் கார்மேகம் போன்று இடையறாது பாடல் பாடிய ஒரு பெருமை மிக்கவர் தான் வந்து காளமேக புலவர். பாருங்க, தாதி தூது தோதி தத்தை தா தூதோது தூதி தூ என்று தகர வர்க்கை முறையில் தகர வர்க்க செயலில் தா என்று தொடங்கக்கூடிய வர்க்க செயலில் பாடல் பாடி பெருமை பெற்றவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். இந்த மாதிரி கேள்விகள் கேட்கலாம். அதே மாதிரி பாருங்க, அவரே தான் பாடியிருக்கார். மெல்லின முழுக்க முழுக்க மெல்லின எழுத்துக்களால் அமைந்த செய்யுளை பாடியவர் யாருன்னா காளமேகம். பாருங்க, மானமே நன்னா மனமின் மனமின்னும் மானமான் மன்னான் அணினானு மீனமா மானா மெனன் மின்னி முன் முன்னே நன்னினோ மானா மணி மேனிமான். எவ்வளவு அழகாக திறமையாக தன்னுடைய ஆற்றலை எல்லாம் வெளிப்படுத்தும் விதமாக மெல்லின எழுத்துக்களால் பாடியிருக்கார் பார்த்தீங்களா காளமேக புலவர். இவரை மட்டும்தான் இப்படி பாட முடியுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கந்துக்கடல் சூழ்நாகை. கந்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் போதில் அரிசி வரும் குத்தி உலையிலிட ஊரடங்கு மோர் அகப்பை அன்னம் இலையில் இட. பிரித்து படிச்சு படிச்சுக்கோங்க. வெள்ளி எழும். வெகு நேரம் காத்திருக்கேன் நான். நாகப்பட்டின சத்திரத்தில் பசியோடு உணவுக்காக காத்திருந்த புலவர். நான் ரொம்ப நேரம் காத்திருக்கேன். வந்து இந்த மடத்தில் வந்து வரையறாது வள்ளல் வந்து எல்லோருக்கும் உணவு கொடுத்து மகிழ்வார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் ஏன் எனக்கு மட்டும் உணவு வரல, பொழுது போய்கிட்டே இருக்கே, பசிக்குதே என்று உணவுக்காக காத்திருந்த புலவர் யார் அப்படின்னா காளமேக புலவர். இந்த மாதிரி வித்தியாசமான வினாக்கள் அமைத்து கேள்வி கேட்கலாம் பாருங்க. அதே பகருங்கால் மேடம் பாருங்க, பன்னிரு ராசிகளையும் பன்னிரண்டு ராசிகளையும் தன்னுடைய செய்யுளில் அமைத்து மிக அற்புதமாக பாடியிருக்கிற புலவர் பாருங்க. பகருங்கால் மேசம், இடம் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் பன்னிரண்டு வகையான ராசிகள் வளம் பெற்ற அப்படிங்கிற பன்னிரண்டு ராசிகளை ஒரு பாடலில் மிகச் சிறப்பாக பாடியிருக்கக்கூடிய புலவர் வந்து காளமேக புலவர். மறந்துடாதீங்க. முக்கூடற்பள்ளு நாடகம் எத்தனை செய்யுளை கொண்டது அப்படின்னா முந்நூற்றி இருபது செய்யுள்களை கொண்டது. பதினைந்தாவது கேள்வி, சந்திரகுல பிரகாசன், தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன், மயிலை வேந்தன், மயிலை காவலன், பல்லவர் தோன்றில் பைந்தார் நந்தி என்றெல்லாம் புகழப்பெறுபவர் மூன்றாம் நந்திவர்மன். நந்தி கலம்பகத்தில் பெருமைமிக்க ப புலவ அரசன். தீஞ்சுவை கனியும் தன் தேன் நரையும் வடித்து எடுத்த சாரம் கனிந்து ஊற்றிருந்த பழந்தமிழ் என்றும் நரை பழுத்த துறை தீன் தமிழின் ஒழுகும் நறுஞ்சுவை என் தமிழ் என்று பாராட்டியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். தமிழ் விடுதூதுல குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் எந்த நூலின் சுருக்கம் என்று போற்றப்படுகிறது அப்படின்னா நாலடியாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது கேள்வி, குறவஞ்சி பள்ளி இலக்கியம் என்னும் புதிய வடிவின் தோற்றம் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. அடுத்து நூற்றி ஒன்பது ஒற்றை வரி பாக்கள் கொண்ட அகர நிரல் கொண்டு எழுதப்பட்ட முதல் இலக்கியம் மற்றும் நீதிநூல் என்ற பெருமை வாய்ந்த நூலின் பெயர் ஆத்திசூடி.
நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி ஏன்று தருங்கொள் என வேண்டா நின்று தளரா வளர்ந்து தெங்கு தாழ் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால். தென்னை மரத்தினுடைய பயன்பாட்டை அழகா சொல்லியிருக்காருங்க ஔவையார். அதாவது தென்னை மரத்தை உவமித்து கூறிய பயன் கருதாது செய்த உதவிக்கு தென்னை மரத்தை உவமிக்கும் புலவர் ஔவையாருங்க. தெங்குன்னா தென்னை மரம், தேங்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. விரிகடல் உலகம் ஏந்தும் வெண்ணையூர் சடையன் திருவெண்ணை நல்லூர் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனை புனைந்தான் மௌலி. வனவாசம் முடிந்த பின்பு வந்த ராமருக்கு முடிசூட்டிய கம்பராமாயண பகுதிகளில் வந்து கம்பர் தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை தன்னை ஆதரித்த சடையப்பரை புகழ்ந்திருக்கிறார் அப்படி இதெல்லாம் ஏற்கனவே கொஷின் கேட்டாச்சுங்க. ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு ஒரு பாடல் வீதம் சடைய தான் தன்னை ஆதரித்த சடையப்ப வள்ளலை வாழ்த்தி வேண்டி பாடியிருக்காருங்க. இந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கேள்விகள் அடங்கிய தொகுப்புகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அனைத்தும் பிடிஎஃப்பாக அனுப்புவோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுத்துருக்குறோங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். தேர்வுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலோடு ஒன்றி இருங்கள். மீண்டும் சந்திப்போம்.